அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களே உஷார், தீவிரம் இன்னும் குறையவில்லை. மொந்தா புயல் கரையை கடந்த பிறகும் அடுத்த ஒரு வாரத்திற்கு மழையின் தாக்கம் தொடரும் என தற்போது வானிலை ஆய்வு மையம் அறிவிக்கப்பட்டனர். அதன்படி இந்த மாவட்டம் நாளை நாட்கள் கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான எச்சரிக்கை எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றியும் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். கடந்த சில நாட்களாக பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை பெய்துள்ளது. குறிப்பாக வங்கக்கடலில் மிரட்டி வந்த தீவிர புயல் மொந்தா ஆந்திரா மாநிலம் மசூலிப்பட்டினம் கலிங்கப்பட்டினம் இடையே கரையை கடந்ததாக ஏற்கனவே அறிவிக்கப்பட்டாங்க. நேற்று இரவு முதல் நள்ளிரவு பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை பெய்தது. குறிப்பாக நூறு முதல் நூத்தி பத்து கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த சூறாவளி காற்றுடன் ஆந்திரா மற்றும் ஒடிசாவை மிக கனமழை கொட்டி தீர்த்ததாக அறிவிக்கப்பட்டனர். புயலின் தீவிரம் பொறுத்து மாவட்ட வாரியாக தற்போது கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக இந்த தீவிர புயல் கரையை கடந்தாலும் அடுத்த ஒரு வாரத்திற்கு நல்ல மழை தொடரும் என தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று புயலாக ஆந்திரா மாநிலம் அருகே கரையை கடந்ததாக அறிவிக்கப்பட்டனர். இந்த புயல் கரையை கடந்தாலும் தமிழகத்தில் நாளை நாட்கள் அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் கனமழையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். மேற்கு திசை காற்று வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் நாளை நாட்கள் அடுத்த இருபத்தி நாலு முதல் முப்பத்தாறு மணி நேரத்தில் வடக்கு மற்றும் வடமேற்கு திசையில் நகர்ந்து மத்திய மேற்கு அரபிக்கடல் பகுதியில் குறிப்பாக இந்த புயல் நகரக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் கனமழையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்யக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக வரக்கூடிய நவம்பர் மாதம் நான்காம் தேதி வரை தமிழகத்தில் மழையின் தாக்கம் தொடரும் என அறிவிக்கப்பட்டனர். அதன்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு நாளை நாட்கள் மிதமான மழை பெய்யக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக ஏற்கனவே பெய்த மழை இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்கள்ல படிப்படியாக குறைய தொடங்கும் அறிவிக்கப்பட்டனர். அடுத்தபடியாக தஞ்சாவூர் மாவட்டத்திற்கு நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதி பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் அறிவிக்கப்பட்டனர். அதாவது தஞ்சாவூர் மாவட்டத்திற்கு வரக்கூடிய நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதி பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் தற்போது மாவட்ட ஆட்சியர் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக அடுத்த சில நாட்களுக்கு தமிழகத்தில் எந்த ஒரு மாவட்டங்களுக்கும் பள்ளிகள் கல்லூரிகள் கட்டாயம் விடுமுறை விடப்பட மாட்டாதென தற்போது அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் லேஸ் முதல் மிதமழையும் அவ்வப்போது இடியக்கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பது முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி ஐந்து டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் மீனவர்களுக்கு எந்த விதமான எச்சரிக்கை கொடுக்கப்படவில்லை என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.